கைலாயத்தில் தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானையும் அன்னை பார்வதியையும் தரிசிக்கக் கூடினர். அங்கு வந்திருந்த பிருங்கி என்ற மாமுனிவர் சிவனை மட்டுமே முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொண்டவர். அதனால் அவர் சிவனையும் சக்தியையும் சேர்த்து வழிபடாமல் பார்வதி தேவியை அவமதிப்பது போல சிவனை மட்டும் வலம் வந்து வணங்கினார். ஒருமுறை சிவனும் பார்வதியும் ஒன்றாக அமர்ந்திருந்த போது பிருங்கி முனிவர் ஒரு வண்டின் உருவம் எடுத்து இருவருக்கும் இடையில் புகுந்து சிவனை மட்டும் சுற்றி வந்தார். இதைக் கண்டு கோபமடைந்த பார்வதி தேவி, சக்தியாகிய என்னை அவமதித்ததால் நீர் சக்தி இழந்து போவீர் என சாபமிட்டார். முனிவரும் தன் சக்தி அனைத்தையும் இழந்தார். சிவனும் சக்தியும் ஒன்றே என்பதை உலகிற்கு உணர்த்த விரும்பிய பார்வதி சிவனை நோக்கி கடுந்தவம் புரியத் தொடங்கினார். அவரது தவத்தை மெச்சிய சிவபெருமான் சக்தி இல்லையேல் சிவம் இல்லை என்பதை நிலைநாட்ட அன்னை பார்வதிக்கு தன் உடலின் இடது பாதியை அளித்து தன்னுடன் இணைத்துக் கொண்டார். இவ்வாறு சிவனின் வலப்பாகமும் சக்தியின் இடப்பாகமும் ஒன்றிணைந்து அர்த்தநாரீஸ்வரர் என்ற ஒப்பற்ற திருவுருவம் தோன்றியது. இந்த வடிவம் ஆண் பெண் சமத்துவத்தையும் சிவசக்தி ஐக்கியத்தையும் உலகுக்கு உணர்த்துகிறது. தன் தவறை உணர்ந்த பிருங்கி முனிவர் அர்த்தநாரீஸ்வரரை வலம் வந்து வணங்கி மன்னிப்பு கோரினார்.